ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பெண் பிள்ளைக்கிட்ட போயிட்டு உனக்கு அம்மாவை பிடிக்குமா அப்பாவை பிடிக்குமா நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க கொஞ்சம் கூட யோசிக்காமல் சொல்கிற ஒரே வார்த்தை, எனக்கு அம்மாவை பிடிக்காது அப்பாவை தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன்னா அப்பாவை வந்து ஒரு சில டைம் கொஞ்சம் நேரங்களில் மட்டும்தான் நம்ம பார்க்க முடியுது, மீதி நேரங்களில் வேலையில் இருப்பாங்க. ஏன் நான் கூட இப்படி சொல்லி வளர்ந்த பெண் தான். இன்றைக்கி நான் ஒரு தாயான பிறகு என்னுடைய அம்மாவினுடைய அன்பு வந்து எவ்வளோ எல்லை இல்லாத ஒரு அன்பு, அவங்களுடைய எல்லா விதமான சந்தோஷங்களையும் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு இது வரையிலுமே வந்து நம்மளுடைய நன்மைக்காக, நம்மளுடைய வளர்ச்சிக்காக, நமக்கு கஷ்டமாக இருந்தாலும் நமக்கு சந்தோஷத்தில் இருந்தாலும் கஷ்டத்துலேயும் நஷ்டத்துலேயும் நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டு வர, அவங்களுடைய லைஃப்பையே நம்மளுடைய வாழ்க்கைக்காக தியாகம் பண்ணிட்டு வர ஒரே ஜீவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாய் மட்டும்தாங்க. இந்த தாயினுடைய இடத்துல வந்து நம்ம வேறு யாரையும் வந்து ரீப்ளேஸ் பண்ணவும் முடியாது, வேறு யாரையும் வந்து தற்காலிகமாக நம்ம தாயாகவும் வச்சுக்கவும் முடியாது. அந்த அன்பு வந்து நிலைக்கவும் செய்யாது. நம்ம தாயினுடைய இடத்துல இன்னொருத்தரை வச்சு பார்க்குற அன்பு அது வந்து கண்டிப்பாக வந்து நிலையான அன்பாகவே இருக்காது. நான் என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய லைஃப்லையும் என்னுடைய தங்கச்சினுடைய லைஃப்லையும் பார்த்திங்கன்னா இதுவரையுமே எங்களுடைய அம்மாவினுடைய சப்போர்ட் வந்து எல்லையில்லாத ஒரு சப்போர்ட் தான். அவங்களுடைய ஒரு சப்போர்ட்டில் தான் நான் என்னுடைய லைஃப்பையே நான் ரன் பண்ணிட்டு போயிட்டுருக்கேன். என்னுடைய நாய் கூட என்னுடைய அம்மாவினுடைய அன்பில் தான் இருக்குது. இது மாதிரி இருக்க ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அம்மாவினுடைய அன்பு எவ்வளோ எல்லை இல்லாதது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.